வணக்கம் ஐயா, என் பேர் ஹேமபிரியா. நான் என்னோட தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட கல்யாண திருமணத்திற்கு போயிருந்தேன். அது என்னை அழைச்சிருந்தாங்க. அந்த பிள்ளை வந்து மணப்பெண் வந்து இந்த மணப்பெண்ணோட முகத்தையே நான் பார்க்கவே இல்லை. அந்த பொண்ணுமே யாரையுமே நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. இதில் எனக்கு என்ன வருத்தம்னா, நம்ம அந்த பிள்ளைய தான் பார்க்க போயிருக்கோம். அது என்ன பண்ணுனா முக்காடு போட்டுட்டு அந்த பிள்ளை உட்காந்துருக்கு. இந்த முகத்தை பார்க்கவே இல்லை நாங்கள். அது துணி போட்டு முடியுது, ஆனால் ஃபர்தா போடலை, அந்த இது போடலை. அது ஏன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒருவேளை உங்கள் கோட்பாட்டில் அந்த மாதிரி இருக்குமா ஐயா? அதே மாதிரி இது மாதிரி யாரையாவது பார்த்தா ஏதாவது சாபம் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, பழி சொல் அந்த மாதிரி வருது, இப்படி பார்க்கக்கூடாது. அது மாதிரி எங்கள் இதில் கூட வயசுக்கு வந்ததுக்கப்புறம் முதல் முதல்ல ஆம்பளைங்களை நிமிர்ந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் என்னை நிமிர்ந்து பார்க்க யாரையுமே பார்க்கல. அந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த பிள்ளை யாரையுமே பார்க்கல. அது எனக்கு கொஞ்சம் கேள்வியாக இருந்தது.
முதல் கேள்வியாக சகோதரி அவர்கள் இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தவறை சுட்டி காட்டி அழகான முறையில் அந்த கேள்வியை கேட்குறாங்க. இது போன்ற கேள்வியை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். என்ன அவங்க சகோதரி கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒரு இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய ஒரு திருமணம், சகோதரியை அந்த கல்யாணத்துக்கு அழைச்சிருக்கிறாங்க. சகோதரியும் போயிட்டாங்க. போனாச்சுன்னா பொதுவாக கல்யாணத்துக்கு நம்ம போகும்போது கண்டிப்பாக மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்க்கத்தான் போகிறோம். அவங்களை வாழ்த்துவதற்காக வேண்டித்தான் போகிறோம். அதுதான் முக்கியம். அங்கே போடுகின்ற விருந்து அல்லது நம்முடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உறவுக்காரங்க வர்றது, சந்திப்பது, அதெல்லாம் ரெண்டாவது தான். திருமணத்துக்கு போகிறது மணமகனையும் மணப்பெண்ணையும் பார்த்து உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கட்டும் என்று வாழ்த்துவதற்கு தான் போகிறோம். இப்படி போன இடத்துல சகோதரி அவங்களும் ஒரு பெண்ணு தானே, ஆனால் மணப்பெண்ணை பார்க்கவே இல்லையா. பார்க்கவே இல்லைங்கிற காரணம் என்ன? மூடி வச்சுட்டாங்க. மாப்பிள்ளை இருக்கிறாரு, பொண்ணை காணலை. பொண்ணு என்னன்னா இருக்குது, பொண்ணு அங்கே தான் இருக்குது, முகத்தை பார்க்கவே முடியலை. கடைசி வரையும் மூடித்தான் வச்சிருந்தாங்க. அப்போ நாங்கள் போனது வந்து அந்த பெண்ணை பார்க்கறது தானே நாங்கள் போயிருக்கிறோம். அப்போ பொண்ணை நாங்கள் பார்க்க போய் அந்த பெண்ணையே பார்க்க முடியாத அளவிற்கு நீங்கள் சரிங்கன்னா உங்கள் மார்க்கம், உங்களுடைய இஸ்லாமிய மதம் இப்படி சொல்லுகிறதா? அப்படி சொல்லுகிறது என்றால் அதுக்கு என்ன காரணம்? அதைத்தான் அவங்க கேட்குறாங்க. முதல் விஷயம் வந்து என்னன்னா, எங்களுடைய இஸ்லாமியர்களில் நிறைய பேர் இஸ்லாத்தை பின்பற்றவே கிடையாது. இதை நாங்கள் ஓப்பனாகவே சொல்லுவோம். நிறைய முஸ்லீம்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் இஸ்லாம் என்ன சட்டத்திட்டங்களை சொல்லுகிறதோ, எப்படி நடக்கணும்னு சொல்லுகிறதோ அதை கடைபிடிக்கவே மாட்டாங்க. நான் என்னுடைய முன்னுரையில் சொன்ன மாதிரி முஸ்லீம்கள் தண்ணி அடிக்கக்கூடாது, அது எங்களுடைய இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்த அடிப்படையான சட்டம். ஆனால் முஸ்லீம்களில் சில பேர் சாராயம் குடிக்கக்கூடிய ஆட்களை, மது பழக்கங்கள் உள்ள ஆட்களை நீங்கள் பார்த்து தான் இருப்பீங்க. அதே மாதிரி பீடி சிகரெட்டு குடிக்கக்கூடாது. எங்கள் மக்கள் நிறைய பேர் பீடி சிகரெட்டு குடிக்கிறதையும் நீங்கள் சர்வசாதாரணமாக பார்த்துருப்பீங்க. அப்போ எங்களுடைய மார்க்கம் தடுத்த ஒரு செயலை முஸ்லீம்கள்லேயே சில பேர் செய்கிறாங்க. இதை நீங்கள் அடிப்படையாக விளங்கிக் கொள்ளணும். எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, முஸ்லீம்கள் செய்யக்கூடியது எல்லாமே கரெக்டு நீங்கள் நினைச்சிடாதீங்க. முஸ்லீம்கள் செய்யக்கூடியதுல சில இது கரெக்டாகவும் இருக்கும், சரியாகவும் இருக்கும், சில இது வந்து தவறாகவும் இருக்கும், ரெண்டும் இருக்கும். அதனால முஸ்லீம்கள் செஞ்சிட்டாலேயே ரொம்ப கரெக்டு அப்படி அவங்க மதமே அப்படித்தான் சொல்லுது அப்படின்னு ஒரு முடிவுக்கெல்லாம் வந்துடாதீங்க. அதை மாதிரி விஷயம்தான் சகோதரி அவங்க கேட்கறது. இப்போ மணப்பெண் மணமகன் இருக்கிறாங்க, மணப்பெண்ணுடைய முகத்தை மூட வேண்டுமா அப்படின்னா மூடணும்னு எங்க மார்க்கம் எங்கேயுமே சொல்லலை. இந்த சபையா இருக்கட்டும், அல்லது பொது வெளிகளில் போவதாக இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது திருமண நிகழ்ச்சியாக இருக்கட்டும், ஒரு பெண்ணு வந்து தன்னுடைய முகத்தை அந்நிய ஆடவரிடத்தில் காட்டவே கூடாது அப்படின்னு எங்க இஸ்லாம் ஒரு இடத்துலையும் சொல்லவே இல்லை. சொல்லலைங்கிறதை விட முகத்தை திறக்கணும்னு தான் எங்க இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது, அரபில நான் சொல்லுவேன், அதுக்கு அர்த்தத்தையும் நான் சொல்லியிருந்தேன். தாலிக அதுனா ஐயோரஃப்ன ஃபலா யூதைன, இது குர்ஆனுடைய அரபி வாசகம், வேதத்தில் உள்ள வரி. அதுல என்ன சொல்றான்னா, பெண்கள் உங்களுடைய அவயங்களை நீங்க மறைச்சுக்கிடுங்க அப்படின்னா ஃபர்தா போடுறாங்களா இல்லையா? அது ஃபர்தா தான் போடணும்னா சட்டம் கிடையாது. உடலை மறைச்சுக்கணும், அது எந்த துணியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சேலையை கொண்டு மறைக்கலாம், சுடிதாரை கொண்டு மறைக்கலாம், அங்கிகளை கொண்டு மறைக்கலாம். அதை மாதிரி அவங்களுடைய உடலை மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இறைவன் எப்படி சொல்றான்னா, நீங்க உடலை மறைங்க, அதே நேரத்தில் நீங்க யாருன்னு தெரியணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? முகம் வெளியில தெரியணும். எங்க வேதமே அப்படி சொல்லுது. ஒரு பெண்ணு ஆடையை அணியணும், அதே நேரத்தில் அந்த பெண்ணு யார் என்று அந்நிய ஆண்களுக்கு தெரியணும். இப்போ ரோட்டில் என் மனைவி போறாங்க, முகத்தை மறைச்சிட்டு போனா என் மனைவி தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. எங்க இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, என் மனைவி ரோட்டில் போறாங்கன்னா இன்னாருடைய மனைவி இவங்க தான் போறாங்க அப்படின்னு நீங்க சொல்லணும், உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு எப்ப தெரியும்? முகத்தை மறைச்சிட்டு போனா தெரியுமா? முகத்தை திறந்துட்டு போனா தானே தெரியும். யாரா இருந்தாலும் முகம்தானே ஒரு மனுஷனுக்கு அடையாளமே. நான் சுலைமான் என்று சொன்னால் எனக்கு அடையாளம் என் முகம், நீங்க குமார் என்று சொன்னால் உங்களுக்கு அடையாளம் அந்த முகம், அப்படித்தானே? அப்ப முகத்தை மறைச்சிட்டு நான் வெளியே போனா யாருக்கு தெரியும்? நீங்க பொம்பளையும் விட்டுருங்க. இப்ப நானே இங்க வாரேன், ஸ்டேஜுக்கு வாரேன், மேல இருந்து கீழே வரையும் ஒரு அங்கியை போட்டு முகத்தையெல்லாம் மறைச்சிட்டு வந்தாச்சுன்னா என்ன சொல்லுவீங்க? என்ன பேய் மாதிரி வந்து நிற்கான், யாரப்பா அது பேய் இல்லை, ஆனாலும் அப்படி கேட்கத்தானே செய்வோம். என்ன முகத்தை மறைச்சிட்டு வாரியப்பா, முகத்தை தெற, நீ யாருன்னு தெரியணும்ல. அதுக்கு இன்னொரு வார்த்தையும் சொல்லி போடுவோம் தமாஷா பேசும்போது, நீ என்ன திருடனா, திருடன் தானே முகத்தை மறைச்சிட்டு வருவான். இப்படியெல்லாம் நடைமுறையில் தமாசுக்காக வேண்டி பேசத்தான் செய்கிறோம். அப்போ இது எல்லாம் இஸ்லாம் எதுக்குது? நீ வெளியில போறதா இருந்தால் நீ யாருன்னு முதல்ல தெரியணும். அப்படின்னா தான் நீ தப்பே செய்ய மாட்ட. இந்த பொண்ணு தான் இப்போ போறாங்க, இந்த பெண்ணு தான் இங்க வாராங்க, இவருடைய மகா, இவங்களுடைய தங்கச்சி, இவங்களுடைய மனைவி, இப்படின்னு அடுத்த ஆளுக்கு தெரியணும். இப்படி தெரியக்கூடிய விதமாக உன்னுடைய ஆடைகளை நீ அமைத்துக்கொள். இப்படித்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொன்ன சட்டம். குர்ஆன்ல இந்த வரிகள் இருக்கவே செய்கிறது. அதனால ஒரு பெண்ணு முஸ்லீம் பெண்ணா இருந்தாலும் சரி, வேற எந்த பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க முகத்தை மறைக்க கூடாது அப்படின்னு இஸ்லாமிய எங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அப்ப முகத்தை மறைக்கிறது என்பது அது இஸ்லாம் சொன்ன ஒரு சட்டம் அல்ல. இஸ்லாம் சொல்லாத ஒரு சட்டத்தை முஸ்லீம்கள்ல நிறைய பேர் இப்ப முகத்தை மறைச்சிட்டு போறாங்க. இப்ப நீங்க இங்கேயும் பார்க்கலாம், கல்பாக்கத்திலையும் பார்க்கலாம், சென்னை பல்வேறு இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். நிறைய பெண்கள் ஃபர்தா போடுறாங்கிற பேர்ல முகத்தை மறைச்சிட்டு போவாங்க. நாங்க அதை எதிர்த்து பிரச்சாரம் பண்றோம். ஒரு பெண்ணு வந்து வெளி உலகத்துக்கு வருகும்போது அவங்க முகத்தை எல்லாம் மறைக்க கூடாது, யாருன்னு தெரியணும் தெரியணும் அப்படித்தான் இஸ்லாமிய எங்களுக்கு சொல்லி தருது அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்க மக்களுக்கு மத்தியில் இந்த பிரச்சாரத்தை, சீர்திருத்த பிரச்சாரத்தை நாங்கள் செஞ்சுக்கிட்டே வரோம். காரணம் இதுதான். அப்ப அதனால முதல் விஷயமே எங்களுடைய மார்க்கம் இதை சொல்லி தரல அப்படிங்கிறத சகோதரிக்கு பதிலாக சொல்லிக்கிறோம். அதுல கூடுதல் தகவல் என்னன்னா, பெண்கள் அங்க வந்து முகத்தை மூடினாங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா, அதுல கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சில அந்நிய ஆண்கள் தான் வருவாங்க. மணப்பெண்ணை வச்சுட்டாங்க, அந்நிய ஆண்கள் வருவாங்க. அந்நிய ஆண்கள் இந்த பெண்ணுடைய முகத்தை பார்க்க கூடாது. சராசரி இவங்கள மாதிரி இன்னொரு பெண்ணா இருந்தால் பார்த்து கொள்ளலாம், ஆனா அந்நிய ஆணு பார்க்க கூடாது. இதுக்கு தான் முகத்தை மூடுறாங்க. இந்த முகத்தை மூடுவதற்கு என்ன காரணம் அவங்க சொல்றாங்கன்னா, எங்க இஸ்லாம் முகத்தை மூட சொல்லல, இஸ்லாம் முகத்தை திறக்கத்தான் சொல்லுது. ஆனா அந்த பெண்கள் என்ன அவங்க நடைமுறையில ஒரு காரணம் சொல்லுவாங்கன்னா, அந்நிய ஆண்களை பார்க்க கூடாதுல்ல அப்படிம்பாங்க. பார்க்கக்கூடாதுன்னு எங்க இருக்குது நீங்களே கேளுங்க. நீங்க இதை மாதிரி ஏதாவது எங்க பாய் வீட்டு திருமணத்துக்கோ பாய் வீட்டுக்கோ வரும்போது பெண்கள் முகத்தை மூடிக்கிட்டு வந்தாங்கன்னா யார் மூட சொன்னான்னு கேளுங்க. அப்பமாவது எங்க பெண்களுக்கு அல்லது எங்க இஸ்லாமிய சமூகத்திற்கு வந்து ஒரு புத்தி வரட்டும், அவங்களுக்கும் நல்ல ஒரு சிந்தனை வரட்டும்ல. எங்க இஸ்லாம் சொல்லல, இஸ்லாம் சொல்லி அவங்க செஞ்சா கூட அது வேற மேட்ரு. இஸ்லாமே சொல்லலை, உலகமும் சொல்லலை, நடைமுறைக்கும் ஒத்து வராது. அதை போய் நின்றுக்கிட்டு இவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப அது தப்பு. அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, அந்நிய ஆண்கள் பார்த்துடுறாங்க, அந்நிய ஆண்கள் கெட்ட பார்வையெல்லாம் பார்க்குறாங்க, சைட் அடிக்கிறாங்க.
சரி, இந்த வாதம் சரியா? சைட் அடிக்கிறாங்க அதனால தான் மூடுறோம், இந்த வாதமா சரியா? சரி, இந்த வாதம் வந்து தப்புங்கிறதுக்கு யதார்த்தம் என்ன? முகத்தை மூடுவது அந்நிய ஆண்கள் கெட்ட பார்வை பார்க்குறாங்க, அதுதானே. அதே மாதிரி பெண்களும் அந்நிய ஆண்களை கெட்ட பார்வை பார்க்கலாமா, பார்க்க முடியாதா? ஒரு பெண்ணு ஒரு அந்நிய ஆணை வேற பார்வையில பார்க்க முடியுமா, முடியாதா? அப்ப அதே மாதிரி கெட்ட பார்வையில ஒரு பெண்ணு பார்க்குறா அப்படிங்கிறதுக்கு உங்க அண்ணனுக்கோ தம்பிக்கோ அத்தாவுக்கோ தகப்பனாருக்கோ அவங்களுக்கும் முகத்தை மூடுங்க. ஏதோ ஒரு பெண்ணு கெட்ட பார்வை பார்த்துடுறா, அந்த அந்த பெண்ணு இப்படி பார்க்கறதுனால சிக்கல், அதனால என் அண்ணனுக்கு நான் பர்தா போட்டு விட்றேன், முகத்தை மூடுறேன் அப்படின்னு சொல்லுங்க. பார்வை வந்து ஆணுக்கு இருக்கிற மாதிரி பெண்ணுக்கும் இருக்கத்தானே செய்யுது. கெட்ட பார்வை என்ன ஆண் மட்டும்தான் பார்ப்போமோ? பெண்கள் யாரும் கெட்ட பார்வை பார்க்கறது இல்லையா? நூறு ஆண்கள்ல ரெண்டு ஆணு கெட்ட பார்வை இருந்ததுன்னா அதே மாதிரி நூறு பெண்கள்ல ரெண்டு பெண்ணு தவறாக பார்க்கக்கூடிய பெண்களும் இருக்கத்தானே செய்வாங்க. அப்ப ஆண்களுக்கும் அதே மாதிரி மூடத்தானே செய்யணும். எந்த விதத்திலையும் இது அவங்க நியாயப்படுத்த முடியாது. அந்நிய ஆண்கள் பார்க்கக்கூடாது, அதுக்கு தான் நாங்கள் முகத்தை மறைச்சிருக்கிறோம் இப்படின்னு அவங்க சொன்னாலும் அந்த வாதம் சரியான ஒரு வாதம் அல்ல, எங்க மார்க்கம் சொல்லாத ஒரு வாதம். அதனால பெண்கள் அப்படி முகத்தை மூடணும் அப்படின்னு இங்க இஸ்லாம் உடலை மூடணும்னு சொல்லி இருக்குது. தலையை மறைச்சிக்க அது சொல்லுது, உடம்ப பகுதியை மறைச்சிக்க, எல்லாருமே சாதாரணமாக உள்ளதான் அது. அதை எங்களுடைய இஸ்லாம் சொல்லுகிறது, பெண்கள் மறைக்கத்தான் வேணும்னு சொல்லுகிறது. முகத்தை மறைக்கணும்னு எங்கேயுமே சொல்லலை, முகத்தை திறக்கணும் தான் சொல்லுகிறது. உங்க நீங்க போன அந்த திருமணத்தில் அந்த பெண்கள் இப்படி நடந்திருக்கிறாங்கிறது வருந்த தகுந்த ஒன்று தான். அது மார்க்கம் சொல்லித்தரல, எங்களுடைய இஸ்லாம் சொல்லித்தரல, அவங்க சுயமாக செஞ்ச ஒன்று என்பதை உங்களுக்கு விளக்கமாக சொன்னேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த சகோதரிகளை நீங்கள் சந்திக்கும் போது நீங்களே கேளுங்க, நேரடியாக கேளுங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு பழக்கமான குடும்பத்தை தானே கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி முகத்தை மூடிக்கிட்டு தானே அந்த பெண்ணை நீங்கள் பார்த்துருக்குறீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு முகத்தை மூடினீங்க, உங்கள் மார்க்கை எங்கேயாவது சொல்லியிருக்குதா அப்படின்னு நீங்கள் கேளுங்க. எங்களுடைய பதிலையும் சொல்லி கேளுங்க. உங்கள் இஸ்லாமிய முகத்தை தரேன்னு சொல்லும்போது நீங்கள் எதுக்கு முகத்தை மூடிட்டு போனீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்கலாம். அது உங்களுடைய உரிமை. இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி தவறுகளில் இருந்து நாங்கள் திருந்துறதுக்கு எங்களுக்கு நீங்கள் வழிகாட்டுறீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு இதையும் பதிலாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்.
الله أكبر الله أكبر.